ஓம் ஹரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ஜ குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமகே. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது மார்ச் மாதத்திற்கான ராசி பலன்கள். முதலில் கிரகங்களின் நிலைகளை பற்றி பார்க்கலாம். மார்ச் மாதம் 1ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கிரகங்களுடைய நிலைகள். மேச ராசியிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். கன்னி ராசியிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். மகர ராசியிலே செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். கும்ப ராசியிலே சூரிய பகவான், சனி பகவான், புதன் பகவான் 3 கிரகங்கள் அமர்ந்திருக்கிறார்கள். மீன ராசியிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். இம்மாதம் 4 கிரகங்கள் இடப்பெயர்ச்சி ஆகின்றன. புதன் பகவான் மார்ச் மாதம் 2ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார். சுக்கிர பகவான் மார்ச் மாதம் 8ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார். செவ்வாய் பகவான் மார்ச் மாதம் 14ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார். சூரிய பகவான் மார்ச் மாதம் 14ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். நான் கூறக்கூடிய பலன்கள் அனைத்தும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கோச்சார ரீதியான உலக மக்கள் அனைவருக்குமான பொது பலன்கள். உங்களுடைய சுய சாதகத்தில் கிரகங்கள் இருந்த நிலைமையும் தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தியையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்கள் எடுக்கும்போதுதான் துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். வாருங்கள், ராசிக்குள் போகலாம். கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களுக்கு கிரகங்களுடைய பயணத்தையும் பார்வை வைத்து பார்க்கும் பொழுது சாதகமான பலன்களும் பாதகமான பலன்களும் கலந்தே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கன்னி ராசியிலே கேது பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய செயல்பாடுகளில் வேகம் குறைந்திருக்கும். பிறருடைய தூண்டுதல் தேவைப்படும். சில நேரங்களில் பெயர் புகழ் அந்தஸ்துக்கு களங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் சாதுரியமாக எதையும் பேசி எளிதில் சாதித்து விடுவீர்கள். உங்களை சுற்றி உள்ளவர்கள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பார்கள். குடும்ப உறுப்பினரிடையே ஒற்றுமை நிலவக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்கின்றது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த இடங்களிலிருந்தெல்லாம் பண வரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரம் மேம்படக்கூடிய காலம் இந்த காலம். தங்க வெள்ளி ஆடை ஆபரணங்கள் வாங்க நினைப்பவர்கள் ஆசைகளெல்லாம் பூர்த்தியாகும்.
தைரிய வீரியஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தைரிய வீரியஸ்தானத்தை சனி பகவான் பார்வையிடுவதால் தைரியமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக பொருளாதாரம் மேம்படும். ஆனால் இளைய சகோதர சகோதரிகளுடைய உடல்நிலையிலே கவனம் எடுத்துக் கொள்வது மிகவும் நல்லது. சிலருக்கு சிறு குறு பயணங்களால் ஆதாயம் உண்டு. சுகஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. சுகஸ்தானத்தை சுகஸ்தானாதிபதி குரு பகவான் பார்வையிடுகிறார். தாயினுடைய அன்பும் ஆதரவும் சிலருக்கு கிடைக்கும். தாயார் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார். பூமி, வீடு, வாகனம் வாங்க நினைப்பவர்கள் ஆசைகளெல்லாம் முழுமையாக பூர்த்தியாகும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான யோக அமைப்புகள் சிலருக்கு கூடி வருகிறது. விவசாயிகளுக்கு புதிய ஒப்பந்தமும் விளைபொருளுக்கு தகுந்த விலையும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ரியல் எஸ்டேட் நடத்துபவர்களுக்கெல்லாம் கூடுதலான வருவாயை பார்க்க முடியும். உறவினர்களிடம் இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாம் மாறி நல்ல நட்புணர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புத்திரஸ்தானத்திலே செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். புத்திரஸ்தானாதிபதி ருணரோகசத்திர ஸ்தானத்திலே ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருக்கிறார். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு காலதாமதமாகலாம். குழந்தைகளால் சிலருக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கை தேவை. காதலர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சூதாட்டங்களில் ஈடுபடுபவர்களுக்கு கவனம் தேவை. ருணரோக சத்துரு ஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருப்பது இம்மாதத்தினுடைய முற்பகுதிகளை விரயஸ்தானாதிபதி சூரிய பகவானும் பயணம் செய்ய இருப்பதாலும் கடன் பிரச்சனையால் அவதிப்படுபவர்களாம் கடனிலிருந்து விழுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கான சூழல் ஏற்படும். உங்களுக்கு இதுவரை தொல்லை கொடுத்து வந்த எதிரிகளெல்லாம் உங்களை கண்டு விலகி இருப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. களத்திரஸ்தானத்திலே ராகு பகவான் அமர்ந்திருப்பதும் இம்மாதத்தினுடைய பிற்பகுதியிலே விரயஸ்தானாதிபதியும் பயணம் செய்ய இருப்பதாலும் கணவன் மனைவி இடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவது நல்லது. இல்லையேல் உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பங்காளிகள் விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. கூட்டுத் தொழில் செய்பவர்கள் அதிக முதலீடு செய்யாமல் பார்த்துக்கொள்வது மிகவும் நல்லது. அஷ்டமஸ்தானத்திலே குரு பகவான் பயணம் செய்வதும் அஷ்டமஸ்தானத்தை சனி பகவான் பார்வையிடுவதாலும் சிலருக்கு தேவையில்லாமல் செய்யாத தவறுகளுக்காக தண்டனை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கை தேவை. சிலருக்கு எதிர்பாராத பண வரவுகள் எல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உயில், இன்சூரன்ஸ், கிராஜுவிட்டி, போனஸ் போன்றவைகளால் சிலர் ஆதாயத்தை பெறுவீர்கள். பாக்கியஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. பாக்கியஸ்தானத்தை இம்மாதத்தினுடைய பிற்பகுதியிலே அஷ்டம ஸ்தானாதிபதியும் தைரிய வீரிய ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பகவான் பார்வையிடுவதாலும் பாக்கிய ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் ருணரோக சத்துரு ஸ்தானத்திலே இம்மாதத்தினுடைய பிற்பகுதியிலே அவர் பயணம் செய்ய இருப்பதாலும் தந்தையால் சிலருக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. தந்தையினுடைய உடல்நிலையிலே கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்வது நல்லது. பட்ட மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பிலே கூடுதல் கவனம் தேவை. அந்நிய மதத்தினருடன் எச்சரிக்கை தேவை. முயற்சி ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. முயற்சி ஸ்தானாதிபதி புதன் பகவான் இம்மாதம் களத்திரஸ்தானத்திலே அவர் பயணம் செய்ய இருப்பதால் வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு பாராட்டு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் நல்ல முன்னேற்றமும் உயர் பொறுப்புகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. லாபஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. லாபஸ்தானத்தை தனங்குடும்ப வாக்குஸ்தானாதிபதியும் பாக்கியஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் பார்வையிடுகிறார். இதனால் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக பொருளாதாரம் மேம்படும். நண்பர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். விரயஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சந்திராஷ்டமம். கன்னி ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் மார்ச் மாதம் 13ஆம் தேதி இரவு 12:14 முதல் மார்ச் மாதம் 15ஆம் தேதி இரவு 3:53 வரை சந்திராஷ்டமம் நடைபெறுகிறது. அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுப்பதையும் தொலைதூர பயணத்தையும் தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. அன்றைய தினம் தேனை தானம் செய்து ஸ்ரீ கண்ணபிரானை வழிபட்டு பணிகளை தொடங்குவது மிகவும் சிறப்பு. பரிகாரம். கன்னி ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் துர்க்கை அம்மனுக்கு நெய்விளக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக வாழ்வில் வெற்றியடையலாம். கன்னி ராசிக்காரர்கள் இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் S.RAMAN. நன்றி, வணக்கம்.